நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி டால்ஸ்டாயுடைய இவான் the fool அப்படிங்கிற கதையை தான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். ஏன் இந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரங்களும் ஒரு கதைகளும் ஏன் தொடர்ச்சியான Tolstoy வந்து எழுதிக்கிட்டே இருந்தார் அப்படிங்கிறது ஒரு கேள்வி எனக்குள்ளே எழும். ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் அப்பா அம்மா, 3 சகோதரர்கள், ஒரு சகோதரி. பெரியவன் சைமன், அவன் ஒரு போர் வீரன். டாரஸ் வந்து வியாபாரி, வியாபாரத்தின் மூலியமாக பணத்தை ஈட்டக்கூடிய ஒருவன். மூணாவது தான் இவான். ஸோ இவனை தான் எல்லாரும், அதாவது அந்த அண்ணன் தம்பி 2 பேருமே இவனை முட்டாள் முட்டாள்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கான இவான் இவன் தான். நாலாவது ஒரு காது கேட்காத தங்கச்சி. இப்படியாக ஒரு குடும்பம் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கு. அப்போ இவான் அப்படிங்கிற அந்த கேரக்டர் ஒரு மனிதநேயமிக்க, உழைப்பை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக இதில் கடைசி வரைக்கும் வரும். எப்படிப்பட்ட கதாபாத்திரம்னு சொன்னால், தனக்கு மன்னராகக்கூடிய வாய்ப்பு வந்து தன் மன்னரானதுக்கு அப்புறமும் கூட அவன் விவசாயம் செய்துக்கிட்டு ஒரு எளிமையான ஒரு ஆளாக இருக்கக்கூடிய அளவுக்கு மிகுந்த உழைப்பை நம்பக்கூடிய ஒருவனாக இருக்கலாம். இன்னொரு பக்கம் இந்த கதை பாட்டாளிகளுடைய இந்த கேரக்டர் இவான், இந்த கேரக்டர் வந்து முழுக்க முழுக்க அந்த உழைக்கிற வர்க்கத்தை, இந்த பாட்டாளி மக்களை குறிக்கக்கூடிய ஒரு ஆளாக இதில் போர்ட்ரேட் பண்ணுறது தான் எனக்கு தோணுச்சிக்கும். அதாவது முதல் சகோதரனாக இருக்கக்கூடிய சைமன், அவன் ஒரு ஜார் மன்னர் இடத்துல தளபதியாக இருக்கக்கூடியவன், நல்ல ஒரு பகட்டான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவன். அப்போ ஜார் இடத்துலேருந்து வரக்கூடிய வருமானம், தன் வந்து அது இருக்கக்கூடிய தோட்டம், அதுவும் இல்லாமல் ஒரு ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடிய மனைவி, இப்படி வந்து இருந்தாலும் அவனுக்கு பணம் வந்து பத்தாது. அப்போ தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அரண்மனையிலிருந்து தோட்டத்திலிருந்து அதிகமான வருமானம் வராததுனால தன் தந்தை இடத்துல இருக்கக்கூடிய சொத்துல 3ல் 1 பங்கு வேணும் அப்படின்னு கேட்க போவான். அப்போ கேட்க போகும்பொழுது, நீ வந்து எப்பயோ இங்கே வந்து வெளியில் போயிட்ட, உனக்கும் இந்த சொத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, எங்களையும் தங்கையையும் பாதுகாக்கிறது இவான் தான், அவன்கிட்ட கேட்காம எப்படி வந்து உனக்கு இது பண்ண முடியும், உனக்கு எந்த விதமான கேட்கறதுக்கு எந்த முகாந்திரமும் இல்லைன்னு தன்னுடைய தந்தையை சொல்லுவார். அப்போ சொல்லுவான், அவனுக்கு என்ன இருக்குது, அவனுக்கு யார் இருக்கா, அவன் ஒரு முட்டாள், அவள் ஒரு காது கேட்காதவ, அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ன உடனே, சரி நான் எதாக இருந்தாலும் இவான்கிட்ட வந்ததுக்கப்புறம் கேட்டுட்டு தான் நான் உனக்கு சொல்லுவேன் அப்படின்னோடனே, அப்போ இவான் வந்து வேலையை முடிச்சுட்டு வந்து இந்த மாதிரி தகவல் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவன் என்ன பண்ணுவான், சரி அப்படியா, அவனுக்கு விருப்பப்பட்டால் அவன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்வாங்க. ஸோ அவங்களுடைய சொத்துல 3ல் 1 பங்கு சைமனுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. இதுக்கு அடுத்து ரெண்டாவது சகோதரனாருடைய டாரஸ், அவனும் என்ன பண்ணுவான் அப்படின்னா, இந்த விஷயம் தெரிஞ்சு அவனும் வந்து பங்கு கேட்பான். உனக்கு வந்து இதில் கேட்கறது எந்த விதமான முகாந்திரமும் இல்லை, நீ கேட்கவே கூடாது முதல்ல, ஏன் உன்னோட தங்கையையும் எங்களையும் இந்த நிலத்தையும் எல்லாத்தையும் பாதுகாக்கிறது அவன் தான் அப்படின்னு சொன்ன உடனே, இவான் வந்து உனக்கு கொடுத்தா நீ வாங்கிக்கோ, எங்களுக்கு தெரியாது அப்படின்னு தன்னுடைய பெற்றோர்கள் சொல்லிடுவாங்க. அப்போது இவன்கிட்ட இருக்கக்கூடிய நிலத்தில் விளைவிக்கக்கூடிய பாதி, அடுத்து ஒரு குதிரை, இது எல்லாத்தையும் எனக்கு கொடுத்துரு, வேறு எதுவும் நான் கேட்க மாட்டேன்ட்டு இவன் அவனுடைய பங்கு வாங்கிக்கிட்டு அவன் போயிடுவான். அப்போ இவன் எதையுமே பொருட்படுத்தாத ஒரு நிலை, போனால் போகிறது, நம்மகிட்ட உழைப்பு இருக்குது, நம்ம பண்ணிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்து அவனுக்கு. அடுத்து இந்த கதை எப்படி நகரும்னா, இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சாத்தான் என்ன பண்ணுன்னா, என்னடா இது, இந்த சொத்தை பிரிச்சுக்கிறதுல அடிச்சுக்கிட்டு இவனுங்க சாவானுங்க அண்ணன் தம்பிங்க, நாம் வந்து இதில் நம்ம கொண்டாடலாம் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா, இவனுங்க என்ன ரொம்ப கேஷுவலாக இப்படி சண்டையை போடாமல் சொத்து பிரிச்சுக்கிட்டானுங்களே, அதுவும் இந்த இவான் வந்து என்ன இப்படி விட்டு கொடுத்துட்டான் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்கும். அப்போ அதனால் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு 3 குட்டி சாத்தான்களை மந்திரம் போட்டு வர வைக்கும். அப்போ அந்த 3 குட்டி சாத்தான்களை வர வச்சு, இங்கே பாருங்கள், இந்த ஊரில் வந்து சகோதரர்கள் 3 பேர் இருக்கிறானுங்க, அவனுக்கு எந்த சண்டை சச்சரவுமே போடாமல் அவனுக்கு சொத்து பிரிச்சுக்கிறானுங்க, நீ என்ன பண்ணுவே தெரியாது, அவனை 3 பேரும் அழிஞ்சு போகணும், அவனுக்கு வந்து இப்படி ஒற்றுமையாக இருக்கிறது எனக்கு பிடிக்காது அப்படின்னு. அப்போ பாருங்கள், இது ஒரு இங்கே இருந்து ஒரு மெட்டஃபர் என்னென்னா, அப்போது அமைதியாக இருப்பது, அடுத்து சண்டை போடாமல் இருப்பது அப்படின்றது இந்த இடத்துல அந்த சாத்தானையும் எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னு சொன்னால் முதலாளிகளையும் எடுத்துக்கலாம், சண்டையை மூட்டி விடுறது. அப்போ அந்த 3 குட்டி சாத்தான்களையும் நியமித்து, நீங்கள் போங்க, ஆளுக்கு ஒரு திசையில், நீங்கள் என்ன பண்ணவே தெரியாது, ஆனால் அவன் 3 பேரையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கிட்டு தான் நீங்கள் வரணும், இல்லைனா உங்களை ஒழிச்சிருவேன் அப்படின்னு மிரட்டி அந்த சாத்தானை அனுப்பும். இந்த 3 சாத்தான்களும் கிளம்பி போகும். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சேரும் சகதியுமாக இருக்கக்கூடிய இடத்துல ஒருத்தவங்க 3 பேரும் மீட் பண்ணி 3 பேரும் திட்டம் போடுவாங்க. என்ன அப்படின்னா, நான் வந்து ஆளுக்கு ஒருத்தர்கிட்ட நம்ம வந்து போவோம், போயிட்டு யார் வந்து உடனடியாக அவங்க வேலையை முடிச்சுக்கிட்டு வராங்களோ, சீக்கிரம் முடிச்சுட்டு வராங்களோ, அவங்க அடுத்து இருக்கிறவனுக்கு உதவி பண்ணி வேலையை சீக்கிரம் முடிக்க பார்க்கணும் அப்படின்வாங்க. அப்போ முதல் குட்டி சாத்தான் என்ன பண்ணும் அப்படின்னா, சைமன் கிட்டே போகும். சைமன் கிட்டே போயிட்டு அவனை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போர் வீரனாக அவனை நம்ப வைக்கும். நான் வந்து உனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு படையை ஏற்படுத்தி கொடுக்குறேன், நீ வந்து போயிட்டு இந்தியாவுடைய மன்னனிடத்தில் சண்டை போடு, மன்னரை தூண்டு, நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆள், நான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து பெற்று தருவேன் அப்படின்னு சொல்லி தூண்டு அப்படின்னோடனே இவனுடைய வாசிய வார்த்தையெல்லாம் கேட்டு ஜார் மன்னர் போ அப்படின்னு ஒரு போருக்கு அமுச்சு விடுவார். அங்கே போனது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு படையெல்லாம் கூட்டிகிட்டு போவான், வெடிமருந்தெல்லாம் எடுத்துக்கிட்டு போவான். போகிற இடத்துல அந்த சாத்தான் என்ன பண்ணுன்னா, இந்திய மன்னனுக்கு என்ன பண்ணுன்னா, புற்களை எல்லாத்தையும் மந்திரம் ஊதி அவனை ஒரு போர் வீரனாக மாற்றி எக்கச்சக்கமான வீரர்களை வந்து கொடுத்துரும். அதே போல் இவன் வந்து அந்த குண்டுலாம் வெடிமருந்து எடுத்துகிட்டு போவாங்கள்ல, அந்த வெடிமருந்தை வந்து நனைய வச்சுருவான், வெடிக்காத மாதிரி பண்ணிவிடுவான். அப்போ அந்த சண்டை போகிற நேரத்தில் எதிரி படைகள் வந்து எக்கச்சக்கமான போரர்கள் இருப்பாங்க. அது ஒரு பக்கம் ஷாக்கு. சரி இருந்தாலும் சண்டை போடுவோம், நம்மக்கிட்ட வெடிமருந்து இருக்குன்னு வெடிமருந்து பற்ற வைக்கணும்னு பார்த்தா எல்லாம் நமுத்து போயிட்டுருக்கும். அப்போ ஒன்றுத்துக்கும் வழி இல்லாமல் அங்கேருந்து விழுந்து அடிச்சுக்கிட்டு தோல்வி வந்து இவன் என்னடா இது நம்ம தளபதி இப்படி இருக்கிறானேன்ட்டு போர் வீரர்கள்லாம் பயந்து ஓடிடுவாங்க. இவனும் வந்து தோல்வியை ஒத்துக்கிட்டு பின்னாடி வந்துடுவான். ஜார் மன்னர்கிட்ட சரியான பேச்சும் இதுவும் உயிருக்கு பயந்து ஜார் மன்னர் தன்னை எதுவும் கொன்றுவாரோ தண்டனை கொடுத்துருவாருன்னு பயந்து தன்னுடைய ஊருக்கே வந்து அவன் வந்துடுவான். அப்போ தன்னுடைய தந்தை இடத்துலேயே வந்துடுவான். அப்போ இவங்க வந்து முதல்ல இருக்கிறவன் வந்து கதை இது இந்த மாதிரி ஆகும். ரெண்டாவது என்ன பண்ணுவான், டாரஸ் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அவங்ககிட்ட போன அந்த பூதம் என்ன பண்ணுன்னா, அவனுக்கு மிகப்பெரிய ஒரு பேராசையை வந்து கொடுக்கும். என்னென்னா, அவன்கிட்ட இருக்கிற பணத்துக்கு நிறைய பொருள்களை வாங்கி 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 குவிச்சு குவிச்சு கடன் மேலே கடன் வாங்கி நிறைய பொருள்களை வாங்கி குவிச்சு அந்த எதுவுமே விற்க முடியாமல் போயிட்டு அப்படியே நின்று போயிடும். அப்போ வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் போயிட்டு இந்த இருக்கிற பொருள்களே திருப்பி கடனாக திருப்பி கொடுத்து அவனை ஒன்றுமே இல்லாமல் ஓட்டாண்டியாக்கி அவனை உட்கார வச்சிரும் ஒரு வாரமாக. அவனும் வேறு வழி இல்லாமல் திருப்பி தன்னுடைய தந்தை இடத்துலையே கிளம்பி அவனும் கிளம்பி வந்துடுவான். இப்போ இவான் கிட்ட போகிற அந்த குட்டி சாத்தான் இவான் வந்து விவசாயம் செய்கிறதுக்கு கெடுக்கிறதுக்கு பார்க்கும். அவனுடைய வேலைகளை வந்து நிறைய துன்பங்களை கொடுக்கும், அவனுக்கு வயிற்று வலி ஏற்படுத்தும், அவனுடைய உணவில் வந்து லைட்டாக விஷம் கலந்துரும். இதெல்லாம் பண்ணியும் வயிற்று வலியே இருந்தாலும் காலையில் எழுந்து விவசாயம் செய்யறதுக்காக போயிடுவான், உழைக்கிறதுக்கு போயிடுவான் நிலத்துக்கு. அப்போ அங்கே போனோம்னா அதனுடைய கலப்பை வந்து உடஞ்சி போயிடும். அப்போ வேறு ஒரு கலப்பை எடுத்துகிட்டு வருவான். மண்வெட்டி வேறு மண்வெட்டி எடுத்துகிட்டு வந்து பயன்படுத்துவான். அந்த மண் இறுகி போயிடும், விவசாயம் செய்ய முடியாத மாதிரி. அதனால் ஓங்கி ஓங்கி அடிப்பான். அப்படி ஓங்கி அடிக்கும்போது அந்த நிலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சாத்தான் வந்து என்ன பண்ணுவான்னா அவனுக்கு காயம் ஏற்பட்டுரும். காயம் ஏற்பட்டு என்னடா ஏதோ வளவளன்னு கையில் கிடைக்குதே, என்ன உள்ளன்னு கை விட்டு பார்த்தோம்னா இழுத்தோம்னா ஒரு சாத்தான் வெளியே வரும். ஓங்கி தரையில் அடிச்சிருவான். அடிச்சிட்ட உடனே நீ தான் எல்லாத்துக்கும் காரணமான உடனே, ஐயோ என்ன மன்னிச்சிரு, நான் இதுக்கப்புறம் உன் பக்கம் வரவே மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே சரி இவன் அவனை ஒரு நல்ல மனசு பார்த்து கடவுள் பேரால் அவனை வந்து உன்னை மன்னிச்சு விடுறவனே கடவுள் பேருக்கு உடனே சாத்தான் பயந்து அங்கேருந்து ஓடிடும். இப்போ இந்த 3 சாத்தான்களும் ஒரு திருப்பி பழைய இடத்துல சந்திப்பாங்க. அப்போது முதல் சாத்தான் சைமனுக்கு நடந்ததெல்லாம் சொல்லி அவன் ரொம்ப விரும்பும், உனக்கு என்னோடய ஹெல்ப் வேணுமான்னு ரெண்டாவது சாத்தானை கேட்கும். இல்லை இல்லை உன் ஹெல்ப்லாம் இல்லை, நானே செஞ்சு முடிச்சுட்டேன் ரொம்ப சிம்பிளாக அப்படின்னு ரெண்டாவது சொல்லும். அப்போ மூணாவது சரி உன் கதை என்ன பண்ணோடனே இப்போ இவனோட கதையெல்லாம் சொல்லுவான். எப்போ என்னால் எதுவுமே பண்ண முடியல, அவன் பயங்கரமான வந்து உழைக்கக்கூடியவனாக இருக்கான், சலிக்கவே மாட்டேங்கிறான், அவனுக்கு எவ்வளோ கடுமையான தண்டனைகளையும் கஷ்டங்களையும் கொடுத்தாலுமே அவன் வந்து ஒரு பொருட்படுத்தாமல் வந்து இது பண்ணிட்டான், என்னையும் வந்து அவன் துரத்தி விட்டான், எனக்கு பாரு இவ்வளோ பெரிய காயத்தெல்லாம் ஏற்படுத்தியிருக்கான் அப்படின்ட்டு பண்ணுவான். சரி இப்போ வேறு வழி இல்லை, இவனுக்கு வந்து நாம் வந்து உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த சைமனுக்கு தொல்லை கொடுத்த சாத்தான் இப்போ இவானுக்கு வந்து தொல்லை கொடுக்க வரும். விவசாயம் செய்ய விடாது, தண்ணி விட்டு எல்லா பயிரையும் நாசம் பண்ணிடும், அடுத்து வந்து அறுவடை செய்ய விடாமல் பண்ணும், அவனுடைய அந்த அறிவாலை வந்து மறைச்சி வைக்கும். இது போல் நிறைய எண்ணற்ற லூசுத்தனமான கொடுமைகளெல்லாம் செய்யும். ஆனாலும் இது எதுவுமே சலிக்காமல் ஒரு கட்டத்தில் வேலை செஞ்சு செஞ்சு டயர்ட் ஆகிடுவான். அதுவும் குளிர்க்காக என்ன பண்ணணும்னா நெருப்பு மூட்டி தூங்கிடும். அது தூங்குற நேரத்தில் இவனுக்கு வேலை செய்யணுங்கிற எண்ணம் மட்டும்தான் இருக்குன்றதுனால இவன் எழுந்து டைம்லாம் பார்க்காம வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவான். எல்லாத்தையும் அறுவடை செஞ்சு முடிச்சிருவான், எல்லாத்தையும் மூட்டை கட்டிலாம் எல்லாத்தையும் வச்சுருவான். அப்போது ஒரு டைம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த மூட்டைகளெல்லாம் அடுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா அந்த மூட்டைகளுக்கு நடுவில் தூங்கிட்டு இருந்த சாத்தானை வந்து பார்த்துருவான். ஏன்டா உன்னை ஆல்ரெடியாக நான் இது மாதிரி பண்ணியிருக்கேன், திருப்பி நீ வரணும், ஐயோ நான் வந்து அவன் இல்லை, நான் உன்னுடைய முதல் சகோதரனை வந்து நிம்மதியை கெடுத்து அவனை கஷ்டத்தை கொடுத்தவன் அப்படின்னு சொல்லி சொன்னே எனக்கு வந்து உயிர் பிச்சை கொடு அப்படின்னா, இங்கே பாரு நான் உன்னை வந்து எதுவும் பண்ணுறதுக்குள்ளே நீங்கள் வந்து ஓடிடு அப்படின்னுவான். நீ என்ன கேட்டாலும் நான் உனக்கு தரேன், தயவுசெய்து என்னை விட்டுரு அப்படின்னோடனே நான் உனக்கு வந்து வைக்கப்போர்களை சிப்பாய்களாக மாற்றி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லும். ஏன்டா சிப்பாய் வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், நான் என்ன சண்டைக்காக போக போகிறேன், எனக்கு எதுக்கிட்ட சிப்பாய்கள், வேறு எதுனா கேட்குறதுனா நீ கேளுன்னா, இல்லை நான் சிப்பாய்களை வந்து இசைக்கக்கூடிய பாடல்களெல்லாம் பாடக்கூடிய சிப்பாய்களை வேணால் நான் மாற்றி தரேன் அப்படின்னோடனே, ஓ சரி இது வேணால் நல்லா இருக்குது, ஊரில் இருக்கக்கூடிய பெண்கள் குழந்தைகளுக்கு ஒரு மாதிரி கேட்குறதுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவன் எடுத்து ஒரு மந்திரத்தை போடுவான். அந்த வைக்கப்புல் எல்லாமே இசைக்கக்கூடிய ஒரு சிப்பாய்களாக மாறுவாங்க. இசைக்கருவியில் கொண்டு வந்து எல்லோரும் வந்து வாத்தியெல்லாம் வாசிப்பாங்க. அப்போ கொஞ்ச நேரம் கழித்து எல்லாத்தையும் பார்த்து முடிச்சதுக்கு பிறகு சரி இதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், போதும், எனக்கு திருப்பி என்னுடைய வைக்கப்புலாவே மாற்றி கொடு அப்படின்னோடனே திருப்பி எல்லாத்தையும் வைக்க போகிறா மாற்றி கொடுத்துரும். திருப்பி நீ என் கண்ணில் வந்து முழிக்கக்கூடாது, கடவுள் மேலே வந்து ஆணையாக சொல்கிறேன், உன்னை அடுத்த முறை விட மாட்டேன்னொடனே கடவுள் பேர் கேட்டோடனே பயந்து அங்கேருந்து ஓடிடும். சரி, ரெண்டாவது சாத்தான் வரும். அதான் டாரஸோடைய வாழ்க்கைக்கு அடுத்த ரெண்டாவது சாத்தான் வரும். இவன் மரம் வெட்டிக்கிட்டு இருப்பான். இவன் மரம் வெட்டாமல் இவனை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த மரத்தை வெட்ட விடாமல் அவனை பார்த்துக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த மரத்தை வெட்ட முடியாமல் டயர்டில் வந்து ஒரு ஓரமாக அவன் வந்து படுத்துருவான். சரி, இவன் தான் படுத்தான்ற இடத்துல மரத்துக்கு மேலே கிளையிலே வந்து அந்த சாத்தானும் படுத்து தூங்கும். இவன் அதுக்குள்ளே ஏஞ்சிக்குவான், வேலையை நம்ம பார்க்கணுமேனு. அந்த சாத்தான் தூங்குற நேரத்தில் இவன் மரத்தை வெட்டி முடிச்சுருவான். மரத்தை வெட்டி முடிச்ச உடனே அந்த மரத்தில் தூங்கிட்டு இருக்க சாத்தான் கீழே விழுந்துடும். கீழே விழுந்தோடனே ஏன்டா இப்போ தானடா அவனுக்கு 2 முறை உனக்கு நான் விட்டேன், இப்போ மூணாவது டைம் திருப்பி இது பண்ணுறேன்னா, ஐயோ அது நான் இல்லை, உன்னுடைய ரெண்டாவது சகோதரன் டாரஸை வந்து வாழ்க்கையை கெடுத்த அவன் தான் நான், என்ன நீ வந்து எதுவும் பண்ணிடாத அப்படின்னோடனே உனக்கு நான் வந்து இலைகள் எல்லாத்தையும் தங்கமாக மாற்றி தர வித்தையை வந்து உனக்கு நான் கற்றுத்தரேன், என்னை விட்டுரு நீ அப்படின்னு சொன்ன உடனே அப்போது ஒரு மந்திரத்தை சொல்லி இலைகள் எல்லாத்தையும் தங்கமாக மாற்றி கொடுக்கும். திருப்பி நீ என் கண்ணில் முழிக்கூடாது, கடவுள் மேலே ஆணையாக உன்னை அடுத்த முறை நான் உயிரோட விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோடனே கடவுள் பேர் சொன்னோடனே அது அங்கேருந்து ஓடிடும். இப்படியாக அந்த பூதங்கள் ஒவ்வொன்றும் தெரிச்சு ஓடிடும் இவான்கிட்ட சமாளிக்க முடியாமல். இதன் பிறகு என்ன பண்ணுவான் அப்படின்னு சொன்னால், இவான் அந்த 2 மந்திரங்களையும் வச்சு நிறைய வைக்கப்பெருகளை வைத்து வேலை செய்யறதுக்காக சிப்பாய்களை உருவாக்கி வேலைகள் எல்லாத்தையும் வந்து நிலத்தை உழுவுறது போகிறது அந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிப்பான். அதே போல் அந்த இரண்டாவது இலைகளை எல்லாத்தையும் தங்கமாக மாற்றக்கூடியதை வச்சு நிறைய பொருட்களை வந்து மக்களுக்கு வாங்குறது, அதை விளைவிக்கிறது, அதை பொருளாக மாற்றுறதுங்கிற நிறைய வேலைகளை செய்வான். இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஊர் முழுக்க வந்து பரவ ஆரம்பிக்கும். இந்த மக்கள் யாருக்குமே என்ன இருக்குன்னா இந்த பொருட்கள் மீதான ஆசைகளெல்லாம் இருக்காது. ரொம்ப நிம்மதியாக தங்களிடத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்துக்கிட்டு ரொம்ப நிம்மதியாக வாழக்கூடிய மக்களாக இருப்பாங்க. இப்படி வந்து போயிட்டுருக்கும் பொழுது இந்த பொருள்களை, இந்த காசுகளை இதெல்லாம் வச்சு தன்னுடைய 2 சகோதரர்களுக்கும் நல்ல திருப்பியும் ஒரு நல்ல மாட மாளிகை மாதிரியான வீடெல்லாம் கட்டி கொடுத்து தன்னுடைய மனைவிமார்கள் எல்லாத்தையும் அவங்கள நிம்மதியாக இருக்கிற மாதிரியான இடத்துல விட்டுருவாங்க. இதில் என்னென்னா அந்த 2 சகோதரோட மனைவிகளும் இவானோட பக்கத்தில் உட்காந்து கூட சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவன் வந்து வேலை செய்து செய்து உடல் முழுக்க அந்த வேர்வை அந்த நாற்றத்தில் அவங்களோட உட்காந்து கூட சாப்பிட மாட்டாங்க. அதாவது அவனே வந்து ஒன்றும் இல்லாமல் வந்து வீட்டில் வந்து இவன் வீட்டில் தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. ஆனால் அந்த நேரத்தில் இவங்களுடைய பகட்டுக்கு வந்து ஒன்றும் குறை இல்லைங்கிற மாதிரி ஸ்மெல்லு அடிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இவன் அங்கேருந்து வந்துடுவான் இப்படி. ஆனாலும் வந்து அவங்களுக்கு புதுசாக வீடெல்லாம் கட்டி கொடுத்து அவங்க பழைய வாழ்க்கை முறையை நீங்கள் வாழுங்கன்னு சொல்லிடுவாங்க. இவன் இப்போ என்ன ஆகும்னா இந்த ஊர் முழுக்க இவன் இப்படியாக வளர்ந்துருக்கான், இவன்கிட்ட வந்து நிறைய தங்க காசுகள் இருக்குது, நிறைய சிப்பாய்கள்லாம் இவங்ககிட்ட இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு தன்னுடைய முதல் சகோதரன் வந்து வருவான். எனக்கு நீ வந்து எல்லார் ஊருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுற, எனக்கு நீ ஹெல்ப் பண்ணு, எனக்கு நீ நிறைய சிப்பாய்களை கொடுத்தனா நான் திருப்பி ஜார் மன்னர் இடத்துல போயிட்டு நான் என்னுடைய வீரத்தை நிரூபிப்பேன், நிறைய போர்களை ஜெயித்து மன்னரை வந்து நான் ஜெயிக்க வைப்பேன் அப்படின்னு சொன்னோடனே சரி அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய புற்களை எல்லாத்தையுமே அந்த மந்திரத்தை சொல்லி ஒரு வீரர்களாக மாற்றி அவனுக்கு கொடுத்து அனுப்புவான். அவனும் கிளம்பி போயிட்டு நிறைய படை வீரர்களோடு போயிட்டு ஜார் மன்னர் இடத்துல சந்திப்பான். அவனு ஒரு திருப்பி ஒரு ஒரு பகட்டான ஒரு வாழ்க்கையை வாழ ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளாக அவன் மாறிடுவான்.
அடுத்து ரெண்டாவது சகோதரனாக இருக்க டாரஸ் வருவான். என்ன அப்படின்னா, ஏன்டா நீ வந்து ஊருக்கெல்லாம் தங்க கொடுக்குற தங்க காசுகளை உன் கூட பிறந்த சகோதரன் எனக்கு நீ கொடுத்து உதவுனா நான் வந்து வியாபாரம் பண்ணுவேனே அப்படின்னோடனே, ஏன்டா இது இவ்வளோதான விஷயம், உனக்கு எவ்வளோ தான் எவ்வளோ வேணும் சொல்லு அப்படின்னோடனே அவனுக்கும் கணக்கு இல்லாமல் வந்து தங்க காசுகளை எடுத்து கொடுப்பான். அவனும் வந்து போயிட்டு வியாபாரம் பண்ணி ஒன்றுக்கு மேலே ஒன்று நிறைய இன்னும் பொருட்களை சேர்த்து மிகப்பெரிய ஒரு பணக்காரனாக அவன் மாறிடுவான். சரி, போனானுங்களே ரெண்டு பேரும், அதுலேயும் திருப்தி அடைஞ்சானுங்களான்னா அதுலேயும் திருப்தி அடையல. அப்போ திருப்தியே அடையாதவனுங்க திரும்பி வருவானுங்க. என்னால் இவன் ரெண்டு பேருக்கும் பேசுவானு, ஏன்டா என்கிட்ட வந்து இவன் சொல்லி அனுப்புவான். அந்த சிப்பாய்களை செய்து கொடுக்கும்போது சொல்லுவான், எப்பா நீ சிப்பாய்களை மட்டும்தான் நான் உனக்கு செஞ்சு தர முடியும், அவங்களுக்கு உணவெல்லாம் என்னால் கூட முடியாது, நீ தான் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிவிடுவான். அதே போல் இவனை கொடுக்கும்போது என்னன்னா, உனக்கு செல்வங்களை தான் கொடுக்க முடியும், அதை பாதுகாக்கிறதுக்கான விஷயத்தெல்லாம் என்னால் செய்ய முடியாதுன்னு சொல்லிடுவான். இப்போ இவங்கிட்ட அதிகமான சிப்பாய்கள் இருக்குது, சிப்பாய்களுக்கு போடுறதுக்கான உணவு இல்லை. இவங்கிட்ட அதிகமான செல்வங்கள் சேர்ந்து போச்சு, அந்த பாதுகாக்கிறதுக்கான ஆட்கள் இல்லை. திருப்பி ரெண்டு பேரும் போயிட்டு நம்ம இவான்கிட்ட, ஒன்று நீ வந்து சிப்பாய்கள் வேணும்னு கேளு, நான் வந்து செல்வங்கள் வேணும்னு கேட்குறேன், அவன் கொடுத்ததும் நம்ம ரெண்டு பேரும் நமக்குள்ளே மாற்றி நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு உடனே அப்போது சைமன் போயிட்டு கேட்பான், இதை போல் எனக்கு இன்னும் சிப்பாய்கள் வேணும், எனக்கு படை வீரர்கள் பத்தலை அப்படின்னும் போது, இல்லை அவனுக்கு கொடுக்க முடியாது, ஏன் அப்படின்னா நீ இந்த படை வீரர்களை வச்சுட்டு நீ வந்து ஊர் முழுக்க கொலைகளையும் குற்றங்களையும் தான் நீ செய்கிற, நீ வந்து மக்களிடத்துல அழிவை ஏற்படுத்துகிற, இதுக்கெல்லாம் நான் உடந்தையாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறான். என்னால் முடியவே முடியாது, நீ எவ்வளோ கேட்டாலும் முடியாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிடறான். ரெண்டாவது வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, எனக்கு வந்து இன்னும் தங்க காசுகள் வேணும், நான் வியாபாரம் செய்யறதுக்கு இன்னும் பத்தலைன்னொடனே நீ வந்து என்ன பண்ணுறன்னா மக்களிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருளும் நீ வாங்கி வச்சிடுற, ஆடு மாடுகளை கொண்டு நீ வாங்கி வச்சுக்கிற, மக்களுக்கு அதிகமான வரி பணம் போடுற, வட்டி வந்து அதிகமாக நீ கொடுக்க ஆரம்பிக்கிற, அதனால் உனக்கு கொடுக்க மாட்டேன், குழந்தைகளுக்கு தேவையான பால் கூட கிடைக்க மாட்டேங்குது, எல்லாத்தையும் நீ வாங்கி வச்சிருக்குன்றதுனால அதனால் உனக்கும் கண்டிப்பாக எதுவுமே கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு, சரி வேறு வழி இல்லை, என்கிட்ட இருக்கக்கூடிய வீரர்களை உனக்கு கொடுக்குறேன், அவங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை நீங்கள் கொடுங்கன்னு இவங்க ரெண்டு பேரெலாம் அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஒத்து போயிட்டு இது பண்ணுறாங்க. இது முதல்ல அவங்க செஞ்சுருக்கலாம். ஆனால் பேராசையின் அடிப்படையில் திருப்பி வந்து கேட்டு முடியாதுன்ன உடனே திருப்பி இவங்களுக்குள்ள ஒரு உடன்படிக்கை அவங்க செய்துக்கிட்டு அவங்க போயிடுறாங்க. இப்போ இப்படியா போயிட்டே இருக்குது. இப்போ என்னடா இது, இந்த மூணு குட்டிச்சாத்தான்களை நம்ம அனுப்பிச்சோம், இவனுங்க திரும்பி இவனுங்க வரவே இல்லை, இவனுக்கு என்ன தான் ஆனானுங்க தெரியலையான்ட்டு அந்த இவன் ஏவி விட்ட அந்த சாத்தானே வருது. வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவனுங்க எல்லாருமே வந்து நல்ல முறையில் வாழ்ந்துன்னுக்குறானுங்க. அவன் வந்து ஒரு பெரிய தளபதியாக இருக்கிறான், இவன் மிகப்பெரிய ஒரு பணக்காரனாக இருக்கான். இவன் என்னன்னா ஒரு பக்கம் ஒரு காது கேட்காத ஒரு தங்கையை வச்சுக்கிட்டு, ஒரு அம்மா வயதான அம்மாவும் அப்பாவையும் வச்சுக்கிட்டு இவன் ஊர் பக்கம் இப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறானேன்னு இவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். இவனுக்கு ஏதாவது செஞ்சே ஆகணும்னு அந்த சாத்தான் நினைக்குது. முதல்ல என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால் அந்த திருப்பி சைமன் இடத்துல போகுது. சைமன் இடத்துல போயிட்டு அப்போ அந்த சாத்தான் சைமன் இடத்துல போயிட்டு திருப்பி தூண்டி விடுது, நீ ராஜாவாக இருக்க வேண்டியவன், நீ எவ்வளோ பெரிய ஆள், நாம் வந்து இந்திய வீரனோட நாம் வந்து போர் புரியணும் அப்படின்னு சொல்லி திருப்பி தூண்டி விட்டு இவன்கிட்ட இருக்கக்கூடிய படைகள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பி சண்டைக்கு போயிட்டு அங்கே இந்திய மன்னனுக்கு வந்து அவனுக்கு நிறைய பீரங்கிகளையும் துப்பாக்கிகள் எல்லாம் அவனுக்கு ஏற்படுத்தி கொடுத்து அவனுக்கு ஒரு மிக பலம் வாய்ந்ததாக மாற்றி திருப்பியும் வந்து இவனை தோக்கடிச்சு இவனுடைய அப்பாவை வீட்டுக்கே துரத்தி விட்டுறது. இது ரெண்டாவது அவங்ககிட்ட போய் என்ன பண்ணுவேன்னா, அவங்ககிட்ட எக்கச்சக்கமான பணம் இருக்குல்ல, அப்போது வேலை செய்யறதுக்கு மட்டும் ஆள் இருப்பாங்க. அந்த வேலை செய்யக்கூடிய ஆட்கள் எல்லாம் இவன் டாரஸ் கொடுக்குற தொகையோட அதிகமான தொகையை கொடுத்து கொடுத்து வேலைக்கு இவன் கூப்பிட்டுக்கிட்டு அதிகமான பணத்தை வந்து செலவு பண்ணி இவனும் ஓட்டாண்டி ஆக்கி இவனும் ஒன்றும் இல்லாமல் திருப்பி இவனையும் அப்பா வீட்டுக்கே அவனை அமுச்சு விட்டுறது. இப்போ மூணாவதாக இவன்கிட்ட வருது, இவனை எதனா பண்ணிடணும் நாம அப்படின்னு இவனை நினைக்க வருது. இதுக்கு நடுவில் என்ன பண்ணுவான் அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த இவான் வந்து வீட்டில் ஒரு நாய் வந்து வச்சுருப்பான். அப்போ அந்த நாய் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால், அது ஒரு சாகிற நிலமையில இருக்கும். அப்போது அந்த சாகிற நிலமையில இருக்கக்கூடிய அந்த நாய்க்கு வந்து தெரியாதனமாக தன் முதல் சாத்தான் வரும்பொழுது அவன் அந்த மண்ணில் தோண்டும் பொழுது ஒரு வேறு மாதிரி ஒன்று புடுங்கி அடிவான்ல, அது கொடுக்கும். அதை வந்து சாப்பிட்டோம்னா அந்த வயிற்று வலி வந்து சரியாக போயிடும். அதை வந்து அந்த நாய்க்கு வந்து தெரியாதனமாக கொடுத்துருவோம், சாப்பாட்டில் சேர்ந்துடும். அந்த நாய் வந்து திருப்பி புத்தம் புதுசாக அப்படியே வந்து இளமையாக வந்து மாறி போய் நல்லா ஆகிடும். சரி, இது தெரிஞ்சு என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த நேரத்தில் ஜார் மன்னருடைய மகளுக்கு வந்து உடம்பு முடியாமல் போயிருக்கும். அப்போ யாராவது தன்னுடைய மகளுடைய உடலை வந்து சரி செய்து கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கே வந்து நான் திருமணம் செய்து கொடுக்குறேன் என் மகளை, அதே போல் அவர் வந்து நான் இளவரசனாக மாற்றுறேன் அப்படின்னு அந்த ஜார் மன்னர் சொல்லியிருப்பான். இது ஒரு நல்ல வாய்ப்பு, மன்னருடைய மகளுக்கு இந்த வேரணி கொடுத்து சரி பண்ணிக்கிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது இவன் போவான். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு வயதான பெண்மணி வந்து முடியாமல் இருப்பாங்க. அந்த பெண்மணிக்கு இந்த வேறு கொடுத்து அவன் சரி பண்ணிவிடுவான். அப்போது தன்னுடைய தாயும் தந்தையும் இந்த செயலுக்காக வந்து இவானை போட்டு நல்லா திட்டுவாங்க. நீ நிஜமாகவே முட்டாள் தான், நீ முட்டாள் இவான் தான், எல்லோரும் சொல்கிற மாதிரி நீ முட்டாள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன, இது இல்லைன்னா என்கிட்ட இருக்குது, நான் திருப்பி வந்து மன்னருடைய மகளை என்னால் சரி பண்ண முடியும் அப்படின்னு அந்த வேறு கொடுத்து மன்னருடைய மகளை அவன் சரி பண்ணிவிடுவான். அப்போது அந்த மன்னரும் தன்னுடைய அந்த மகளை இவானுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்போது இவன் ஒரு ராஜாவாக ஆகிடுவான். ஜார் மன்னருக்கு பிறகு இவன் ஒரு ராஜாவாகிடுவான். இப்போ இதை பார்க்கும் அந்த சாத்தான் வந்து பார்க்கும், இவன் வந்து ராஜான்னு சொல்கிறான், ஆனால் ரொம்ப எளிமையாக இருக்கிறான், ஒரு பகட்டு வாழ்க்கை இவன் வாழலை, ரொம்ப சாதாரணமாக இறங்கி விவசாயம் செய்துக்கிட்டு இருக்கிறான். அந்த மாடன் மாளிகை, அரண்மனை, இந்த இருக்கக்கூடிய இந்த சொகுசுகள் இது எல்லாமே வேணான்னு கிளம்பி வந்துட்டுருக்கான். இவனோட சேர்ந்து தன்னுடைய மனைவியும் ஏன் அவங்களை எல்லாருமே முட்டாளிவான்னு சொல்கிறாங்க என்ன அப்படின்னா தெரியல, எல்லாம் சொல்கிறாங்க, நானும் அப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்னா, சரி கணவன் எந்த வழியோ நானும் அதே வழின்னு சொல்லி அவளும் அவளுடைய அந்த பகட்டு வாழ்க்கையெல்லாம் வேணான்னு சொல்லி கணவனுடைய வந்து ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்வாங்க. இவன் எப்பட்றா இவ்வளோ எளிமையாக வாழ்வான், அதே போல் ஒரு ராஜா எப்படி சண்டை போடாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி பக்கத்து நாட்டில் ஒரு ராஜாவிட்ட ஒரு எதிரியாக உருவாக்கி சண்டை போடுறதுக்காக இவான்கிட்ட சண்டை போடுறதுக்காக கூட்டிகிட்டு வருவான். ஒரு பெரிய படையோடு கூட்டிகிட்டு வருவான். இப்போ பெரிய படையோடு கூட்டிகிட்டு வரும்பொழுது இவங்க எல்லாரும் கத்தியும் கேடயமும் இதெல்லாம் எடுத்துட்டு வந்து சண்டை போடாமல் போர் செய்ய வரவங்களுக்கு வாங்க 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 விருந்தினர்களாக வந்துருக்கீங்க, வாங்க உணவுங்க சாப்பிடுங்க, வாங்க கொண்டாட்டங்களை பண்ணலாம் அப்படின்னு இவங்க கூப்பிட்ட உடனே எதிரில் இருக்கிறவனை, ஏன்னா நிராயுதபாணியாக ஒன்றுமே இல்லாத இருக்கிறவனை சண்டை செய்ய வந்தவன்ட்டு சண்டை செய்ய போகலாம், ஒன்றுமே இல்லாத எங்களை வர வைக்கலாம் போய் எப்படி போய் சண்டை போடுறது அப்படின்னு, அதாவது சத்தமே இல்லாமல் ரத்தமே இல்லாமல் ஒரு சண்டை செஞ்சு ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த போர் நடக்காமே ஜெயிச்சுட்டு வாங்க இவங்க. ஆக அந்த வகையிலையும் அந்த சாத்தான் வந்து தோற்று போயிடும். இப்போ தன்னோட முயற்சியில் தோற்று போன அந்த சாத்தான் இப்போ ஒரு ஞானி வேஷத்தில் வரும். ஞானி வேஷத்தில் வரவன் வந்து ஊருக்குள்ளே வந்து சொல்லுவான், என்னென்னா என்கிட்ட வந்து நிறைய தங்க காசுகள் இருக்குது அப்படின்னு காட்டுவாங்க. பளபளப்பாக இருக்கிறத பார்த்தோன்னே எல்லோரும் வந்து ஆச்சரியப்படுவாங்க பார்த்து. அப்போ நான் ஒரு அரண்மனை கட்டுறேன், நீங்கள் எல்லோரும் வந்து அதில் வந்து வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் வந்து இது பணமாக தருவேன் அப்படின்னும் போது, ஸோ ஒரு பொருள் தான் எல்லாம் நம்ம மாற்றிக்குவோம், இது வந்து புதுசாக இருக்கே அப்படின்னு நிறைய மக்கள் வந்து போக ஆரம்பித்தாங்க. இதை பார்த்து மக்கள் பற்றியாக ஆசைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான், இதை வச்சு நம்ம இவங்க எல்லாரையுமே வந்து கவுத்துடலாம், நம்ம வந்து நம்மளுடைய நம்ம நினச்சதை வந்து சாதிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கும். ஆனால் நாள் போக போக என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மக்களுக்கு தங்களுடைய குழந்தைகளுக்கு விளையாடுவதற்காக அந்த தங்க காசுகளை வாங்கி வாங்கிட்டு போவாங்க. ஒரு கட்டத்தில் வரமாட்டாங்க. இப்போது இந்த சாத்தானுக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கும். அப்போது அந்த ஊரில் போயிட்டு ரொட்டி கேட்கும். நான் உங்களுக்கு தங்க காசு கொடுக்குற ரொட்டி கொடு அப்படின்னோடனே, யாருக்கு வேணும் தங்க காசு, அதை வச்சு நாங்கள் என்ன பண்ண போகிறோம், என் பசங்களை விளையாடுறதுக்கு எடுத்துகிட்டு வந்தேன், அதெல்லாம் வந்து போர் அடிச்சு போச்சு, தேவையில்லை அப்படின்னும். அப்போது மீன் விற்கிறவங்ககிட்ட மீன் போகும். அப்போது நான் உனக்கு தங்க காசு கொடுக்குறேன், எனக்கு வந்து அது பதிலாக சாப்பிட மீன் கொடுன்னா, மற்ற வீட்லையாவது பசங்க இருப்பாங்க விளையாடுறதுக்கு, கொடுத்து விளையாடுறதுக்கு, என் வீட்டில் அதுவும் கிடையாது, எனக்கு எதுக்கு உன்னுடைய தங்க காசு, எனக்கு தேவை கிடையாது அப்படின்னு. நீ வந்து உழைக்கிறவனே கிடையாது, உழைக்கிறவனை தான் நாங்கள் வந்து உழைக்காதவனை நாங்கள் மதிக்கிறதே கிடையாது, நீ பார்த்தா வந்து உழைச்சி சாப்பிட்ற மாதிரி தெரியல, நீ இப்படி கொடுத்து கொடுத்து எல்லாத்தையும் பண்ணி நீ வாங்கிட்டு பொழைச்சிக்கலான்னு பார்க்குற பழகுது ஆகாது அப்படின்னு துரத்தி விட்ருவாங்க. இப்போது பசியில் ஒன்றுமே முடியாமல் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் வந்து அந்த சாத்தான் வந்து முழிக்கும். இப்போ அந்த ஊர் மக்கள் இவான்ட்ட வந்து சொல்லுவாங்க, ஏன்னா அவன் வந்து ஞானின்னு சொல்கிறேன், அவன் வந்து லூசுத்தனமாக பண்ணிட்டுக்கிறான், அவன் எது எதாலும் எடுத்து எடுத்து அந்த தங்க நாணயத்தை தூக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறான், அவன் உழைக்கிற மாதிரியே தெரியல அப்படின்ன உடனே, ஓஹோ அப்படியா, சரி நான் அவனை வந்து அவனுக்கு சாப்பாடு வேணும், அவனை நான் ஒரு ஆட்டிடையனாக மாற்றி அவன்கிட்ட வேலை வாங்கிட்டு நான் அவனை உணவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்டிடையனாக அவனை மாற்றி அவனை வேலை வாங்க வச்சு அப்புறம் அவனுக்கு உணவு கொடுக்கும். ஒரு நாள் இப்படி தான் வந்து இவானோட வீட்டுக்கு மதியம் சாப்பிட போகும்பொழுது எல்லோரும் ஒன்று உட்காந்து சாப்பிடும்போது அந்த தனக்கு அருகில் இருக்கவங்களுடைய கையை வந்து பிடிச்சி பார்க்குறது அவங்களுக்கு வழக்கம். ஏன்னா அந்த வேலைகளெல்லாம் செய்து செய்து கையெல்லாம் காய்ச்சி போயிருக்கும்ல, அப்படி வந்து யாருடைய உழைப்பு வந்து எவ்வளோ உழைப்பு செய்திருக்கிறாங்கன்றது பார்க்குறதுக்கு அவங்களுடைய வழக்கம். அப்போது அந்த ஞானியாக வந்திருக்கக்கூடிய அந்த சாத்தானுடைய கையை அந்த தங்கை வந்து பார்க்குறா. அந்த கை ரொம்ப மென்மையாக, அந்த நகங்கள் எல்லாம் வந்து அப்படியே அந்த பூச்சிகளால் ரொம்ப அப்படியே மென்மையாக இருக்கிறத பார்க்குறா. நீ வந்து உழைக்கிறதுக்கு தகுதி இல்லாத பொழுது நீ உழைக்கவே மாட்ட போல இருக்கு, நீ போய் ஓரமாக உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் உணவு பரிமாறிட்டு, உனக்கு மிச்சம் மீதி இருந்தால் மட்டும்தான் உனக்கு உணவு, உழைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் உணவு கிடைக்கும், உனக்கு வந்து உணவு வந்து மிச்சம் மீதி இருந்தால் தான் அப்படின்னு சொல்லி அவனை தூக்கி அப்புறப்படுத்தி உட்கார வச்சுருவாங்க. இப்போ இதில் வெறுப்பாக என்ன பண்ணும் அப்படின்னா, என்னடா எப்போ பார்த்தாலும் உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, உழைக்கிறவங்க மட்டும்தான் வந்து சாப்பிட முடியுமா? அறிவு எவ்வளோ பெருசு தெரியுமா? அப்போ அறிவில் வந்து வேலை செய்கிறவன் உழைக்கலன்னு அர்த்தமா? நீங்கள் எப்படி வந்து நாளெல்லாம் வந்து நீங்கள் உங்கள் உடல் உழைப்பை போட்டு உழைக்கிறது, நாங்கள் எங்கள் மூளையை பயன்படுத்தி அதில் உழைக்கிறோம், அதுலேருந்து உழைச்சி நாங்கள் பெரியவங்க அப்படின்னு நம்ம காட்டுறோம் அப்படின்னா, அப்படியா இந்த விஷயத்த நீங்கள் ஊர் மக்களுக்கெல்லாம் போய் சொல்லு, அதாவது உடல் உழைப்போட மூளை உழைப்பு தான் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீ எடுத்து சொல்லு, மக்கள் வந்து புரிஞ்சுக்கிறாங்களா என்னன்னு பார்க்கலாம். அப்படி மக்கள் ஏற்றுக்கிட்டு உன்னுடைய அந்த மூளை உழைப்பு தான் அதிகம் அப்படின்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா நானும் அதுக்கேற்ப போல் வரேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த ஊரினுடைய உயரமான ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு நாளெல்லாம் வந்து அந்த மூளை உழைப்பு வந்து எவ்வளோ பெருசு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு ஒரு நாள் என்ன பண்ணிகிட்டே இருப்பாங்கன்னா, அந்த மூளை உழைப்பு எப்படி உழைக்கிறது அப்படிங்கிறத சொல்லவே சொல்லாது அந்த ஞானி வேஷத்தில் இருக்கக்கூடிய சாத்தான். நாளெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கும். பேசி பேசி என்னடா இது இவன் பேசிக்கிட்டே இருக்கானே தவிர எதுவும் சொல்ல மாட்டேங்கிறானே, எப்படி உழைக்கணும், மூளை உழைப்பு எப்படி உழைக்கணும் அப்படிங்கிறது சொல்ல மாட்டேங்கிறானே, இவன் பேசிக்கிட்டே இருக்கிறான் ஏதோ அப்படின்னு சொல்லி மக்கள் அங்கங்கே கலைய ஆரம்பிப்பாங்க. இவான்ட்ட அவன் ஏதோப்பா லூசு மாதிரி வளரிட்டே இருக்கிறான்ப்பா, ஏதோ பேசிக்கிட்டே இருக்கான், மூளை உழைக்கிறத பற்றி அவன் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் வந்து அப்படி சொல்லி சொல்லி அவனை மயக்கம் வந்து அங்கேருந்து கீழே விழுந்து தொங்கிக்கிட்டு இருப்பான். அந்த சாத்தான் தொங்கிட்டு இருக்கும். அப்போது இவான் வந்து சொல்லுவான், இந்த பாரு இப்படி தான் வந்து இப்போ தான் வந்து மூளையால் எப்படி உழைக்கிறது அப்படிங்கிறத இப்போ தான் அவன் சொல்கிறான் போல இது அப்படின்னு அந்த கீழே விழுந்து காயம் ஏற்பட்டு தலையிலேருந்து ரத்தம் வந்து சொட்டும். ஓஹோ, மூளை உழைப்பில் வந்து இப்படி தான் ரத்தம் வரும் போல இருக்குது, அப்போது நம்மளுடைய உடல் உழைப்பை விட இந்த மூளை உழைப்பு தான் ரொம்ப பெருசு போல இருக்குது அப்படின்னு அந்த மக்களிடத்துல சொல்லி ஆரவாரம் பண்ணுவான். அப்போது அந்த சாத்தான் நினைக்கும், அப்பா இதுக்கு மேலே இங்கே இருந்தால் நமக்கு வந்து சாவு நிச்சயம், இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி ஓடி போயிடும். இவானுக்கு தெரியும் அதுதான் வந்து அந்த சாத்தான் வேஷத்தில் வந்திருக்கக்கூடிய அது அந்த ஞானி அப்படின்றது தெரியும். அப்போ உலகத்தில் இன்னி வரைக்கும் தலை உழைப்பு பெருசாக உடல் உழைப்பு பெருசாக அப்படிங்கிறத பற்றி விவாதம் வந்து போயிட்டே தான் இருக்குது. ஆனால் ஒரு 150 ஆண்டுகளுக்கு முன்னாடியே டால்ஸ்டாய் இப்படியான ஒரு கதையை எழுதியிருக்கிறது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒன்றா இருக்குது. இந்த கதையின் அடிப்படையில் உடல் உழைப்பு இல்லாதவர்கள் உணவு அருந்துறதுக்கு தகுதி இல்லாதவங்க அப்படிங்கிறத இந்த கதையின் மூலியமாக அவர் சொல்ல வருவார். என்னதான் வந்து நம் தலை சிறந்ததா நம்ம உடல் உழைப்பு சிறந்ததா அப்படின்னு சொன்னாலும் அந்த விவாதத்துக்குள்ளே போயிட்டே இருந்தாலும் இந்த கதையின் அடிப்படையில் ஒரு சலிக்காத, எப்பவுமே வேலை செய்ய தயங்காத, முயற்சியை கைவிடாத, எவ்வளவு பெரிய துன்பங்கள் நேர்ந்தாலும் தொடர்ந்து வேலை செய்துக்கிட்டே வரக்கூடிய இவான் கதாபாத்திரம் வந்து நம்ம இடத்துல சொல்ல வர வேண்டிய விஷயம் என்னென்னா, உழைக்கிறதுக்கு யோசிக்காதீங்க, உழைக்கிறதுக்கு தயாராக இருங்க, எதற்காகவும் எதுக்காகவும் உழைக்கிறத கைவிடாதீங்க, நமக்காக எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதை உடச்சிக்கிட்டு போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த இவான் கதாபாத்திரம் மூலயமா நமக்கு சொல்ல வர வேண்டிய விஷயம். அதே போல் இந்த சாத்தான்கள் மூலயமாக நமக்கு சொல்ல வர்றது, வந்து நமக்கு வெளியிலேருந்து புறச்சூழலேருந்து நமக்கு எவ்வளோ தடைகள் வேண்டுமானாலும் வரலாம் அப்படின்றது. அது போலவே கூட இருக்கக்கூடிய சகோதரர்கள், உடன் பிறந்தவர்களுடைய பேராசை. அப்போது இது எல்லாமே ஒரே கதையில் ஒட்டுமொத்தமாக சொல்லியிருக்கிறது வந்து ரொம்ப பெரிய ஸ்பெஷலாக இருக்குது. ஸோ வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் இதை வந்து வாசித்து பாருங்கள். தமிழில் இது வந்திருக்கா அப்படின்னு தெரியல எனக்கு. இங்கிலீஷில் நிறைய ஃப்ரீ டெக்ஸ்டே கிடைக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க வாசித்து பாருங்கள். நன்றி.